நம்ம கடை வந்து மார்க்ஸ் டெக்ஸ்டைல் ஜிஆர்டி ஆப்போசிட்ல இருக்கு, எம்சி ரோடு.
ம் எம்சி ரோடு.
அதாவது வீராஸ் எம்சி ரோடு சொன்னா எல்லாருக்குமே தெரியாத இடமே கிடையாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா எத்னிக் வேர்ஸ் ஃபுல்லா மேரேஜுக்கான coat suits, sherwanis, Indo western, blazers எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே நம்ம வந்து சேல்ஸ் பண்றோம் சார்.
ஆ okay okay
Blazer நம்ம இந்த blazer பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே thousand eight hundred thousand nine hundred விற்பாங்க.
ஓகே
நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
ஓகே இது இதுவா?
ஆமா, thousand two hundred party wear.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். Okay ஓகே.
Kurta pyjama பாருங்க. இது பேர் சிக்கன் கறி.
ஓ, சிக்கன் கறி.
சிக்கன், இது பேரே வந்து சிக்கன் கறி தான்.
சிக்கன் கறி தானா?
இது பாம்பேல இருந்து வருது.
ஆ ஓகே.
இது பேர் சிக்கன் கறி இது பேர். இதுல வந்து பிரிண்டட்லேயே கொஞ்சம் நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ம்
இது பார்த்தா பிரிண்டட் மாதிரி லாங்ல பார்த்தா உங்களுக்கு ப்ளூவா இருக்கும்.
ஆமாம், கிட்ட வந்தாதான் ஓகே.
கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் மல்டி கலர்ஸா இருக்கும்.
அந்த செல்ஃப் டிசைன் கிளியராக தெரியுது.
கிளியரா.
ஆமாம்,
லாஸ்ட் ரம்ஜானுக்கு இது மட்டும் நாங்க ஒரு செவன் ஹண்ட்ரட் பீஸ் சேல்ஸ் பண்ணோம்.
செவன் ஹண்ட்ரடாப்பா
லாஸ்ட் ரம்ஜான் ரம்ஜானுக்கு மேல எனக்கு கிடைக்கல, பீஸ் கிடைக்கல, இல்ல அதிகமாக சேல்ஸ் பண்ணிருப்போம்.
கிடைக்கல சார். செம்மையாக இருக்குது சார் இது. நீங்கள் காட்டுறது எல்லாமே சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் செலிபிரிட்டிஸ் செலிபிரிட்டிஸ் கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ்.
ஆமாம்,
உங்களுக்கு மேல வந்து ஒரு இருக்கும்,
உள்ள பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது.
சூப்பர். அப்படியே செலிபிரிட்டி போடுற மாதிரியே கலெக்ஷன் எல்லாமே போ இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆமா ஆமா, வித் போ எல்லாமே சேர்ந்து வந்துடும். இதுல அந்த பூலாம் வந்து சேர்ந்து. ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு. அங்கே பார்த்தீங்கன்னா மாஸ் ஹோல்சேல் ஷாப், அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரியே ஷாப் வந்து ரொம்ப மாசாக தான் இருக்கு. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்காங்க. நானே கிட்ட கிட்ட டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணிட்டு, அட சாமி என்னால் முடியலடா, கஸ்டமர் வந்துட்டே இருக்காங்க. சார் கிட்ட கேட்டு கேட்டு எப்படியோ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்துட்டே தான் இருக்கிறாங்க, நாங்களும் பார்த்துட்டே தான் இருக்கோம். கஸ்டமர் கம்மியாகிறாங்க பார்த்தா இல்லை, வந்துட்டே தான் இருக்கிறாங்க, போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மாசான ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு எல்லாருக்குமே தெரியும்ல, வீராசு. அது அப்படியே பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி ஜுவல்லரி. அதுக்கு அந்த ஷாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா மாஸ் ஹோல்சேல் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நம்மளுக்கு போர்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க வண்ணாரப்பேட்டை வந்து கால் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எத்னிக் வேர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபார்ட்டில இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க வெளியோட கம்பேர் பண்ணீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு blazers வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிட்ஸுக்கும் இருக்கு, நம்மளுக்கு மென்ஸுக்கும் வச்சிருக்காங்க. ஸோ blazers, கோட் சூட் வச்சிருக்காங்க, sherwani, அப்புறமா kurta, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே எத்னிக் வேர் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஆடி மந்த் போயிட்டு இருக்கு. நம்ம சேனலுக்காக நிறைய ஆஃபர்ஸ் வந்து எத்னிக் வேர்ல கொடுக்க போறாங்க. வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம ஷர்ட், பேண்ட் இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹோல்சேல்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹோல்சேல் வந்து இந்த வீடியோ வந்து யாராச்சும் ஷாப்காரங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி குவாலிட்டியான shirts, jeans pant, polo fit இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. வீடியோல நான் பாக்குறேன். ஸோ ஹோல்சேல் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன வச்சிருக்காங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து இந்த மந்த்ல கொடுக்குறாங்க எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம் சார்.
ஹாய் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன், நீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் sir.
Okay sir, video start பண்றதுக்கு முன்னாடி உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க கடை எங்க இருக்கு டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
Okay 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 sir. நம்ம கடை வந்து மார்க்ஸ் டெக்ஸ்டைல் ஜிஆர்டி ஆப்போசிட்ல இருக்கு, எம்சி ரோடு.
ஓகே. ம் எம்சி ரோடு.
அதாவது வீராஸ் எம்சி ரோடு சொன்னா எல்லாருக்குமே தெரியாத இடமே கிடையாது.
ம் okay okay.
ஜிஆர்டிக்கு ஆப்போசிட்ல நம்மளுடைய கடை மாஸ் டெக்ஸ்டைல்னு சொல்லிட்டு wholesale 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 plus ரீட்டைலும் கொடுக்குறோம் நம்ம.
Wholesale. Okay okay.
Okay sir.
So என்ன மாதிரி ஐட்டம் சார் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து பாத்தீங்கன்னா எத்னிக் வேர்ஸ் ஃபுல்லா மேரேஜுக்கான coat suits, sherwanis, Indo western, உங்களுக்கு blazers எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே நம்ம வந்து சேல்ஸ் பண்றோம் சார்.
ஆ okay ஓகே ஓகே, ஸோ மென்ஸ்க்கு மட்டும் தான் பண்றீங்களா இல்லை கிட்ஸ் கூட இருக்குமா blazers?
கிட்ஸ் Men's ரெண்டுமே சேர்த்து தான் சார்.
ஓகே, அந்த ரெண்டு பேருக்குமே நம்மளுக்கு blazers, அந்த எத்தனிக் வியர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும்.
எத்தனை வியர்ஸ் blazers. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ப்ரைஸஸ் எல்லாம் எப்படி சார் உங்ககிட்ட?
ஹோல்சேல் ஸ்டாப் போட்டிருக்கோம் நாங்கள்.
Okay
maximum எல்லாமே வந்து ஹோல்சேல் பிரைஸ் தான் கொடுக்குறோம்.
ஓகே
நீங்கள் ரீட்டைலில் வாங்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு த்ரீ தௌசண்ட் டூ தௌசண்ட் வாங்குனீங்கன்னா அதில் வந்து ஆயிரம் ரூபாய் டிஃபரெண்ட் வரும் கண்டிப்பாக.
ஓகே
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து thousand rupees two thousand rupees கம்மியாக தான் கொடுக்குறோம்.
ஓகே
மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
அந்த அளவுக்கு நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம். அது
அப்போ ரீட்டைல் கஸ்டமர்ஸ் வந்து இங்கே வந்தாங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக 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 எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் ஆமாம்.
அதுதான் கான்செப்ட். ஓகே, சப்போஸ் ஹோல்சேல் வேணும்னா கூட உங்களை தனியாக காண்டாக்ட் பண்ணலாம்.
ஆ ஹோல்சேல் நம்மளுக்கு குடோன் இருக்கு, பக்கத்துலேயே இருக்கு நம்ம குடோன்.
குடோன் இருக்கு.
அங்கே கூட்டு போயிடுவோம். அங்கே உங்களுக்கு ஹோல்சேல் பத்து பீஸ் இருபது பீஸ் ஐம்பது பீஸ் எவ்வளோ பீஸ் வேணாலும் ஹோல்சேல் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே, ஹோல்சேல் பண்ணிடலாம். ஓகே சரி சார், என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்த்தலாமா சார்?
பார்க்குறீங்களா?
ஆ ஓகே
இங்கே பாருங்க blazer. நம்ம இந்த blazer பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே thousand eight hundred thousand nine hundred விற்பாங்க. நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
ஓகே, இது இதுவா?
ஆமாம், thousand two hundred party wear, full party wear, party wear, full party wear.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். Okay okay, party wear. ம் Okay
இது பாருங்க, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பாருங்க. உங்களுக்கு வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இருக்கும். இது எல்லாமே எல்லாமே பார்ட்டி வேர்.
ஓகே ம்
கிளாத்து அருமையாக இருக்கும்.
ஓகே
இதில் வந்து இன்சைடில் இருக்கிற அந்த கிளாத் வந்து ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் உங்களுக்கு பாலித்தீன் வைக்கும்.
ம் ஓகே,
கிளியராக இருக்கும்.
பொருள் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இந்த பட்டன்ஸ்லாம் கூட வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் பண்ணி தான் வைக்கிறோம் பட்டன்ஸ்.
ஓகே ஓகே ம் ஓகே ஆ ஓகே
இல்லை காமன் பட்டன்ஸ் கிடையாது, எல்லாமே பார்ட்டி பட்டன்ஸ். இது வந்து டாட்டட் ஃபேப்ரிக். இந்த டாட்டட் ஃபேப்ரிக் இதில் வந்து த்ரீ கலர்ஸ் எல்லாமே த்ரீ கலர்ஸ் சிக்ஸ் கலர்ஸ் வரும்.
ம்
எல்லா ஃபேப்ரிக்ஸ்லையுமே வந்து த்ரீ கலர்ஸ் சிக்ஸ் கலர்ஸ் வரும்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? உங்களுக்கு ஜஸ்ட் காட்ட முடியாதுன்றதுக்காக நான் உங்களுக்கு ஒரு கலர் எடுத்து காட்டுறேன்.
ம்
ஓகேங்களா? இதில் வந்து பாருங்க, இது வந்து dotted fabric
okay okay okay. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் சார் இதெல்லாம்?
ஃபுல்லாக செலிபிரிட்டிஸ். இது உங்களுக்கு thousand five hundred rupees, only thousand five hundred rupees.
Thousand five hundred. Okay, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது.
போல
okay, கண்டிப்பாக.
thousand five hundred rupees. அதோட கலர் செட் இது.
ஓகே, இல்லை செலிபிரிட்டி போடுற மாதிரி இருக்குது சார் கலெக்ஷன்ஸு நிறைய இருக்குது.
செலிபிரிட்டிஸ் இது வரும், நிறைய இருக்கு செலிபிரிட்டிஸ் பாரு.
ஓகே, இது பாருங்கள், கலர் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது.
ம் இங்கே பாருங்க, லெவலில் இருக்கும்.
சூப்பர்.
இதுல வந்து பிரிண்டட்லேயே கொஞ்சம் நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ம்
இது பார்த்தா பிரிண்டட் மாதிரி லாங்கில் பார்த்தா உங்களுக்கு ப்ளூவா இருக்கும்.
ஆமாம், கிட்ட வந்தால் தான்.
கிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் மல்டி கலர்ஸாக இருக்கும், கிளியரா இருக்கும்.
ஓகே, அந்த செல்ஃப் டிசைன் கிளியராக தெரியுது.
இது வந்து இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஓன் பிராண்டு தான்
ஓகே, நல்லாயிருக்கு. ஓகே ஓகே,
இந்த மாடல். இதெல்லாம் எல்லாமே blazers.
சூப்பர் சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கு.
பிளேசர்ஸ்ல வெரைட்டிஸ். ஆமாம், blazers நிறைய.
மெயினாக என்னன்னா கலர் யூனிக்காக வச்சுருக்கீங்க.
ஆமாம், blazers வெரைட்டிஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே, ஆஹா,
கலர்ஸ் பாருங்க, இந்த கலர் இது இங்க் ப்ளூ. இது மேக்ஸிமம் ரேர் தான் கிடைக்கிறது.
கண்டிப்பாக.
இங்க் ப்ளூ. இதுலயே மெரூன் இருக்கு பாருங்க, அதுலயே மெரூன்.
மெரூன். ஓகே, மெரூன்
அதுவும் மெரூன்னா உங்களுக்கு டார்க் மெரூன் கிடையாது, நார்மலாக maroon, light maroon கிளாஸ்.
light light maroon சூப்பராக இருக்குது, கிளாசிக்காக இருக்குது. ஓகே
இது இல்லாமல் நம்மளுக்கு கோட் ஷூட் இருக்கு.
ம்
ஃபுல், அதாவது மேரேஜ்க்குன்னு கோட் ஷூட் இருக்கு பாருங்க.
ஓகே
அதாவது நீங்க நீங்க ஒரு டுவெல் தௌசண்ட் நீங்க வெளியே எடுக்கிறதா இருந்தா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சிக்ஸ் தௌசண்ட் தான்.
ஓகே, பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா சொல்லலாம்.
ஓகே, கோட் சூட்டு.
இது லேட்டஸ்ட் கலெக்ஷன், லேட்டஸ்டாக Latest collection
ஆஹா சார், கலர் செம்மையாக இருக்குது sir. and self design பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது.
plus tuxedo, plus tuxedo லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ்.
டெக்ஸ்டீடோ. okay, ம் சூப்பராக இருக்குது. ம்
இதுல வந்து உங்களுக்கு வந்து five pieces, five piece.
five piece. Okay, ஓ, இப்படி வருதா?
ஆமாம், இது ஃபைவ் பீசஸ்.
ஓகே. இதில் ரேட் அதிகம் சார் வெளியே.
ஆமாம், இது கம்ப நீங்கள் வந்து பெரிய பெரிய ஷோரூம் நீங்கள் போனீங்கன்னா பேர் சொல்ல சொல்ல அங்கே நாங்களே பார்த்துருக்கோம்.
ஆ ஆமாம்,
இது வந்து twelve thousand twelve thousand five hundred rupees வைக்கிறாங்க.
twelve thousand.
ப்ளஸ் ஜிஎஸ்டி போடுவாங்க. ப்ளஸ் நம்மளோட ஜிஎஸ்டி கிடையாது, பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ஓகே, சூப்பர்.
இதுதான் இப்போ இப்போ ரேர் கலெக்ஷன்ஸ் பிரிண்டட்.
கண்டிப்பாக சார், நல்லா இருக்கு. கலர் கூட நல்லா இருக்கு.
இதில் சாண்டல் நிறைய பேர் சாண்டல் லைக் பண்ணுவாங்க.
ஆ, சாண்டில் ஓகே.
சாண்டல் ஆமாம்,
இதுவும் ஃபைவ் பீஸ். இல்லை என்ன ரேட்டு சார் அது?
அதான் எல்லாமே அது உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்ல வரும்.
Okay, அது அதான் ரேஞ்சு.
Six five thousand to six thousand தான், அதான் ரேஞ்ச்.
ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் ஆன்லைனில் கேட்குறாங்கன்னா டெலிவரி பண்ணலாமா சார்?
ஆன்லைனில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே.
இப்போ வந்து சைஸ் சொல்லிட்டாங்க, இந்த கலர் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் இங்கேருந்து கொரியர் பண்ணோம்.
ஆ
நிறைய போகுது, நிறைய ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டு மூணு மூணு பீஸ் போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகே,
இப்போ திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், எனக்கு அதிகம் பொள்ளாச்சிலையும் கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய பேர் கஸ்டமர், நிறைய customers.
நிறைய. Okay Okay okay. இப்போ சப்போஸ் ஏதாச்சும் கஸ்டமைசேஷன் சைஸ் கேட்குறாங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் பண்ணிடலாம்ல?
கண்டிப்பா எல்லா சைஸும் பண்ணி தருவோம் நாங்கள்.
ஓகே
முப்பது, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பது வரைக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ, ஐம்பது வரைக்கும்.
உங்களுக்கு தேவை. ஆமாம், ஐம்பது சைஸ் வரைக்கும் பண்ணி தருவோம். இது பாருங்க,
Okay okay, super super sir. செம்மையாக இருக்குது சார் இது. நீங்கள் காட்டுறது எல்லாமே சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் செலிபிரிட்டிஸ் செலிபிரிட்டிஸ் கலெக்ஷன் கலெக்ஷன்ஸு.
ஆமாம்,
உங்களுக்கு மேலே வந்து இதே மாதிரி வரும்,
உள்ளே பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்க.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது.
சூப்பர். அப்படியே செலிபிரிட்டி போடுற மாதிரியே கலெக்ஷனு எல்லாமே போ இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இது போ எல்லாமே சேர்ந்து வந்துடும் இதில். அந்த பூலாம் வந்து சேர்ந்து. ஆமாம், இது உங்களுக்கு five thousand five hundred rupees வரும்.
Okay, super sir. Budget price இது.
ஆமாம்,
நிறைய பேர் ரொம்ப ரேட் வச்சு வாங்கணும் யோசிப்பாங்க. அவங்க வந்து ஒரு பட்ஜெட்டில் வாங்கணும்னா இங்கே வந்து கண்டிப்பாக வாங்கிடலாம்.
இது வரும் Party wear collection.
Okay, party wear
இது உங்களுக்கு இந்த ஃபேப்ரிக் உங்களுக்கு தெரியுதா? வேர் பண்ணும்போது வேற நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது. ம், அதான் ஷேடு வேறு கலர் மாதிரி தெரியுது, டபுள் ஷேடு மாதிரி.
டபுள் ஷேட் இருக்கும். தெரியுதுங்களா? ஷேடு தெரியுது. ஆமாம், டபுள் ஷேட் இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குது ஒரு டிசைன்.
அது இல்லாமல் ப்ளஸ் எங்கள் டெக்ஸ்டூரில் ஒரு டிசைன் வந்துடும்.
ஓகே,
டெக்ஸ்டூரில் இது நீங்கள் வேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இது எல்லாமே வந்து மேரேஜ் எத்னிக் வேர்ஸ் தான்.
ம், ஏன்னா இப்போ ஆடி முடிஞ்சதுன்னா ஃபுல்லாக மேரேஜ் தான் சார்.
ஆமாம் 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 ஆமாம். இங்கே பாருங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இதெல்லாம் தேடுவாங்க, பட்ஜெட்டில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஃபுல் பட்ஜெட்டில்.
ஆமாம், பா என்னமா இருக்குது பாருங்களேன்.
இங்கே பாருங்க, பிரிண்டட், செல்ஃப் பிரிண்டட் தெரியுங்களா? இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க.
ஆமாம் சார், செல்ஃப் டிசைன் சூப்பராக இருக்குது பிரிண்ட்டு.
பிரிண்டட்லேயே டெக்ஸ்டோ. ஆமாம், இதே டெக்ஸ்டோ வரும்.
ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்க.
அருமையாக இருக்கும், நல்லா இருக்கும்.
கலர் கூட நல்லா இருக்கு.
கலர் இதில் எல்லாத்துலேயுமே ஆறு கலர் ஏழு கலர் வரும்.
அதான் அதான்.
அதாவது கலர் உங்களுக்கு வந்து இப்போ லெகங்கா நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா லெகங்காக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட கலர் இருக்கும்.
ஆ ஆமாம், கலர் இருக்கும்.
இப்போ லெகங்கா பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூவாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் லைட் ப்ளூ கொடுப்போம்.
ம் ஓகே,
ஸோ லைட் ப்ளூ இல்லை அப்படி சொன்னாலும் உடனே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிடலாம்.
இப்போ அவங்களோட உட்பிக்கு என்ன கலர் இருக்காங்களோ அதே கலர் சேம் இப்போ போடுறாங்க.
ஓகே,
இப்போ அதே மாதிரி வேணும்னா நாங்கள் அதே மாதிரி நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
கஸ்டமைஸ் அது என்ன கலர் இருந்தாலும் எந்த கலராக இருந்தாலும் ஆ
ஏன்னா மேட்சிங் தான் சார் இப்போ பிரச்சனையாகவே இருக்கு. லேங்கா வந்து அதுக்கு மேட்ச் ஆகுற கோட்டு கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்காது கிடைக்காது. இப்போ பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம், இதை பாருங்க.
எப்படி பாருங்க, இந்த கலர் தெரியுதுங்களா?
ஆமாம், சூப்பராக இருக்கு.
இதுலயும் உங்களுக்கு வந்து பாருங்க எப்படி இருக்கு, உள்ள பிரிண்டட் பாருங்க,
அதான் அதான் சூப்பராக கிளாசிக்காக இருக்குது.
உள்ள பிரிண்டட் வந்துடும்.
ம், ஓகே, ஷர்ட் எல்லாமே ஓகே.
ப்ளஸ் டை வந்துடும், ஷர்ட் வரும், எல்லாம் ஏ டு ஜெட். அதில் ஃபேண்டு இன்னொரு உங்களுக்கு பெரிய ப்ளஸ் என்னன்னா உங்களுக்கு இது ஃபேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி வரும்.
ம் ஓகே.
எல்லாருக்கும் ஃபேண்ட் ஸ்டிச் பண்ணி வராது. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஃபேண்ட் ம் கரெக்ட்.
ஆமாம், அதுவும் ரைட்டு தான். அந்த ஃபேண்ட் பிட்டு மட்டும் இருக்கும். இங்கே ஸ்டிச் பண்ணி எப்படி நம்மளுக்கு ரெடிமேடாகவே வருது பாருங்களேன்.
ஃபேன் பிட்டு மாதிரி இருக்கும். இது ரெடிமேடாகவே இந்த ஃபேன் பிட்டு ஸ்டிச் பண்ணி தான் வரும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதனால நீங்க எதுக்குமே டென்ஷன் பண்ணிக்க வேண்டியதே இல்லை. வந்தோம்.
இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் எடுத்தார் சார். அவர் பேண்ட் போட்டு பார்த்தாரு, கரெக்டாக ஃபிட்டிங் கரெக்டாக இருந்தது.
ஆ ஆ ஆமா, இப்போ பாத்தீங்களா அந்த ஆமா ஆமா பாத்தீங்களா, போட்டு பாத்தீங்களா, அது சேம்.
அவர் வந்து ஃபார்ட்டி சைஸு, ஆனால் தேர்ட்டி நைனே கரெக்டாக இருந்தது அவருக்கு. ஆமாம். ஸோ ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
ஆமா
அதே மாதிரி லூஸ் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க போல.
ஆமா ஆமா ஆப்ஷன்ஸ் கம்பல்சரி. இப்போ உங்களுக்கு வந்து தேர்ட்டி எயிட், உங்களுக்கு தேர்ட்டி நைன் வேணும் அப்படின்னாலும் அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சிருக்கிறது.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆமாம், அது நல்ல ஆப்ஷன் சார் அது.
ஆமா,
ஏன்னா கொஞ்சம் டைட்டானா கூட நம்ம லூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஆமா, இங்க பாருங்க, கிளப் மெரினோ.
கண்டிப்பாக. ஓகே ஓகே.
இது கிளப் மெரினோ. இது உங்களுக்கு உங்க யூடியூப் பார்த்து வர்றவங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல கொடுக்குறேன்.
ஆ இது சார், இதுவா சார்?
இது கோட் சூட் கண்டிப்பா கண்டிப்பா two thousand five hundred rupees.
கண்டிப்பாக கொடுத்துருவீங்களா? okay, சான்ஸே கிடையாது.
இங்க எல்லாம் எல்லாம் செட்டு நான் சொல்றது பாத்துக்கோங்க.
Full set எத்தனை பீஸ் சார் இருக்கும் இது?
Full set
ஃபுல் செட்டுனா த்ரீ பீஸு ஜஸ்ட் டை கொடுத்துடலாம்.
இது த்ரீ பீஸ் வரும். ஆமா, டை வேணா டை கொடுத்துருவோம். ஆமா, டை கொடுத்துடலாம்.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே.
ஆமா ஆமா, கிளப் மெரினோ பாருங்க.
பாருங்களேன், கிடைக்கவே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க.
ஜஸ்ட் ஒன் மந்த் தான் ஆஃபர், பாத்துக்கோங்க.
ஒன் மந்த் தான் ஆஃபரு.
ஆமா, ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
யூடியூப்ல லாஸ்ட் டைம் போட்டுட்டு சார் நீங்க யூடியூப்ல சொன்னீங்க எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு எப்போ ஒன் இயர்லாம் கழிச்சு வந்து கேட்கறாங்க.
ஒன் இயர் கழிச்சு.
ஆமா, எனக்கு சார் அந்த ஆஃபர் வந்து யூடியூப்ல போட்டனால நம்ம கொடுத்தோம்.
ஆமாம். ஆ ஆ கண்டிப்பா அது கஷ்டம்தான்.
நீங்க ரெகுலரா அது கல்யாணம் எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. ஸோ நான் அதை இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் உங்களுக்காக. ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா பெஸ்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த ஆஃபர்ல கொடுக்க முடியும், அதுக்கு மேல கொடுக்க முடியாது.
ஆமாம், அது லிமிட்டட் மாதிரி தான் கொடுக்க முடியும். ஆமாம், சில பேர் வந்து லேட்டாக பார்க்குறாங்க, பட் அந்த ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா, பட் அது இருக்காது.
அதுதான் பிரச்சனை.
சரி சரி, ஒன் மந்த் கிளப் மெரினோ பாத்துக்கோங்க.
கண்டிப்பா. இது வந்து ஒன் மந்த் கொடுக்குறீங்களா சார்? அந்த ஆடி மந்த் வரைக்கும்.
நல்ல பிராண்டட், ஒரிஜினல் பிராண்ட் இது.
ஓகே, சூப்பராக இருக்கு.
கிளப் மெரினோ பர்ஃபெக்டா இருக்கும்.
ஆனால் ஸோ டூ ஃபைவ்க்கு கிடைக்காதுங்க, பார்த்துக்கோங்க.
பாத்து
வந்து நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா அழகா டூ ஃபைவ்க்கு வாங்கிட்டு போயிடலாம்.
சார், ரெண்டுக்கே இப்போ த்ரீ தௌசண்ட் ருபீஸ்.
ஆமாம், ஆகுது சார், ஆகுது.
ரெண்டுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ். நான் சொல்றது ஃபோர் ஷூட் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்குறது டூ ஃபைவ்.
ஆமாம் ஆமாம்
ரெண்டு கிடையாது, உங்க சேல்ஸுக்கு.
ஆமாம், சேல்ஸ்க்கு தான்.
அது
நல்லா இருக்கான பீஸு.
இங்க பாருங்க, இந்த கிளப் மெரினோ சொன்னாங்களா,
ஓகே, ஆமாம், சூப்பர் சார், நல்லா இருக்கு சார். இது கொஞ்சம் டார்க் கலரு.
டார்க் கலர் இல்ல, நிறைய கலர் வெரைட்டிஸ், நிறைய வெரைட்டிஸ்.
ஆமாம்,
இப்போ நீங்க இந்த கலர் பாக்குறீங்க, எங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான பீஸ்.
ஆ பிஸ்தா கிரீன்
இதுலயே வந்து டுவெல் கலர்ஸ் இருக்கு எங்ககிட்ட.
ஒல்லு. Okay
twelve colours எல்லாமே light base, ice cream base சொல்லுவோம், அந்த மாதிரி கலர்ஸ் இதெல்லாமே.
okay okay.
இங்க பாருங்க.
ஸோ சார் வந்து வீடியோவில் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறாரு, எல்லாத்துக்குமே கலர்ஸ் இருக்கு சொல்லியிருக்காரு.
ஆமா, எல்லாருக்கும் கலர்ஸ் இருக்கு.
ஆமாம், நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லாமே பார்க்கலாம். இல்லை அப்படின்னா ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா
ஸோ அதுக்கு ஃபோட்டோஸோ வீடியோ காலோ ஏதோ ஒன்று அந்த டைமில் என்ன ஆப்ஷன் இருக்கோ அது பண்ணி கொடுத்துருவாரு.
இந்த மாடல் தான்.
இது பாருங்க, கிளாசிக்காக இருக்குது கலரு. சார் கலர்லாம் பார்த்து பார்த்து சூப்பராக வச்சிருக்கீங்க சார்.
எங்ககிட்ட நிறைய செலிபிரிட்டி வந்து வாங்குறாங்க.
ஆமாம்,
நிறைய சொல்ல நான் பேர் சொல்ல போனா நிறைய பேர் சொல்லலாம், பட் சொன்னா நல்லா இருக்குமான்னு தெரியல. பட் அந்த மாதிரி ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் வராங்க. அதெல்லாம் மேரேஜுக்கு நிறைய பேர் வந்து வாங்குறாங்க.
கண்டிப்பா.
நான் ஏன் இது பெஸ்ட்டா சொல்றேன் அப்படின்னா, குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டா இருக்கும், rate wise hundred one price பெஸ்ட்டா இருக்கும், wholesale பிரைஸ் wholesale பிரைஸ் நான் கன்ஃபார்மா கன்ஃபார்மா கொடுக்குறேன்.
okay, கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
நீங்க இந்த பீஸ் எடுத்துட்டு போயிட்டு நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணி பாருங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா. இப்போ கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. செல்ஃப் டிசைன்லாம் பிரிண்ட் எல்லாம் வேற லெவலில் இருக்கு.
இதெல்லாம்
நல்லா இருக்கு. கலர்ஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக வச்சிருக்கீங்க.
ஆமா, கலர்ஸ் கலர் எங்களுக்கு கலருக்காகவே மெயினாக வருவாங்க.
அதான்
மெயின் கலர்ஸ் எங்ககிட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி கலர்ஸ் இருக்கு கோட் ஷூட்ல மட்டும்.
பா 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 எவ்வளோ கலர்ஸ்?
இந்த மாதிரி பிரிண்டட், இந்த பிரிண்டட் வெரைட்டிஸ்லேயே என்கிட்ட டுவெல் கலர்ஸ் இருக்கு.
Twelve colours.
Twelve colours இருக்கு இந்த பிரிண்டட் வெரைட்டிஸ்லேயே.
ஓகே, சூப்பராக இருக்கானா?
குவாலிட்டி, சைஸு, ஃபிட்டு எல்லாமே பிராண்டு தான்.
ம் ஓகே ஓகே.
நீங்க அதில் எங்ககிட்ட வந்து sherwani கூட இருக்கு.
Sherwani. Okay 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 sherwani.
sherwani கூட இருக்கு. Sherwani பாருங்க. நீங்க sherwani எங்ககிட்ட நீங்க நம்ப மாட்டீங்க, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இருக்கு.
ஆ ஷெர்வானியா?
ஆமா, உங்க யூடியூப் பார்த்து, ஆமா, நீங்க யூடியூப்பை பார்த்து வந்தீங்கன்னா டூ தௌசண்ட்ல தரேன் sherwani.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து. ஆ சார், டூ தௌசண்ட்க்கு ஷெர்வானியா?
Sherwani sherwani actually price twelve தௌசண்ட்லாம் இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ தெரியும்.
கம்மி கம்மி எடுத்தா கூட ஆறாயிரம் கம்மி நீங்க sherwani கிடையாது.
ஆமாம்,
நம்ம கொடுக்குற sherwani வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்ல ஒரே, அதாவது அது ஒன் மந்த் தான்.
ஒன் மந்த்து தான்.
ஓகேங்களா, பாத்துக்கிறங்க.
ஓகே,
அதுக்கப்புறம் நான் பார்க்கணும்.
கண்டிப்பாக இதுவும் கிராண்டாக இருக்கு.
நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் சார்.
ஓகே, ஆமாம் ஆமாம், அதே தான்.
இது இப்போ பார்த்தீங்க, ஒரு பீஸ் முன்னாடி கூட சேல்ஸ் பண்ண பார்த்தீங்கல்ல, அதே தான். ஆமாம்
ஓகே, அவருக்கு பர்ஃபெக்டாக ஃபிட்டாக இருக்கு.
ஆமாம்,
அவர் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தார், நல்லா இருந்தது ஆனால்.
நல்லா இருக்கு.
ஓகே, ஸோ ஜஸ்ட் டூ தௌசண்ட்லேருந்து sherwani இருக்குங்க.
ஆமாம், sherwani இங்கே இருக்கு.
ஓகே, கலெக்ஷன்ஸ்லாம் உள்ளே இருக்கு.
ஆமாம், கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு சார். உள்ள ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஆமாம், இது பாருங்க.
கலெக்ஷன்ஸ் பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை.
கண்டிப்பாக இனிமேல் ஃபுல்லாக மேரேஜ் சீசன் தான்.
நீங்கள் வந்தீங்கன்னா கம்பல்சரி. ம்
கண்டிப்பாக வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க, என்ன இருக்குது பார்த்துட்டு போங்க. இது பாருங்களேன்,
ஆமாம், sherwani சொல்கிறது இங்கே
சூப்பராக இருக்குது பாருங்க.
நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே
சைஸ் எல்லா சைஸும் இருக்குது. முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு சைஸ் இருக்கு.
ஓகே, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
ஓகேங்களா?
ஓகே,
நான் உங்கள்கிட்ட சொன்ன டூ பீஸ்க்கு பாருங்க.
Two piece.
Two piece two பீஸில் எல்லா கலருமே அவைலபிள்.
ம்
நீங்கள் லெகங்கா எடுத்தாலும் சரி, சாரி எடுத்தாலும் சரி, பட்டு பட்டு சாரி எடுத்தாலும் சரி, எல்லா கலர்லையுமே நம்மளுக்கு அவைலபிள் இருக்கு.
ம் ஓகே, அவைலபிள் இருக்கு.
கிளப் மெரினோன்றது ஒரிஜினல் பிராண்டு.
ஓகே, ம் ஓகே ஓகே,
நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பிராண்டில் என்ன ரேட்டு போடுறாங்க பாருங்க. குறைஞ்சது இதோட ரேட் என்னுடைய பிரைஸ் கரெக்ட் கால்குலேஷன் பண்ணி பார்த்தா ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். நான் உங்களுக்கு கொடுக்குறது three thousand.
five thousand, three thousand. Okay okay.
First கிளாஸாக இருக்கும்.
வெளியே ஒரு இது எடுக்கிறோன்னா இங்கே வந்து ரெண்டு எடுத்துன்னு போயிடலாம் போல.
தாராளமாக கரெக்டாக சொல்றீங்க.
அதுதான் கான்செப்ட்.
தாராளமாக தாராளமாக தாராளமாக.
ஏன்னா டைரெக்டாக ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கறதுனால தான் இந்த ரேட்டு.
ஆ ஆமாம் ஆமாம்,
இல்லைன்னா இதோட ரேட்டே வேற.
இதோட ரேட்டு வேறு.
எல்லாமே கலர்ஸ் தாங்க செம்மையாக வச்சுருக்காங்க.
இந்த மெரூன் பாருங்க, இது ரொம்ப அதாவது நிறைய மேரேஜ் அந்த மெரூன் யூஸ் பண்ணுவாங்க நிறைய.
ஆமாம் ஆமாம், வெறும் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, அந்த மெரூன்ல நான் கொடுத்துக்கிறது பிரிண்டட் ஃபேப்ரிக், printed fabric with tie plus உங்களுக்கு உள்ள vest coat, vest coat.
பிரிண்டட். ஆமாம், tie. ம் vest coat. Okay,
இந்த பட்டன் பாருங்க எப்படி இருக்கு.
அதான் பட்டன்லாம் ப்ரீமியமாக இருக்குது சார்.
எல்லாமே பார்த்து பார்த்து பண்றது சார். இந்த ப்ரீமியம்
ஆமாம், ப்ரீமியமாக இருக்குது பட்டனு.
எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான் சார் வரும்.
ஓகே, ம்
கம்பல்சரி நீங்க வந்து நீங்க வேற எடுத்துட்டு போய் பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஓகே,
ஆன்லைன்ல கூட செக் பண்ணிக்கலாம். இது வந்து பிராண்டு நீங்க செக் பண்ணி பாருங்க. அங்க அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் அங்கே த்ரீ தௌசண்ட் தான்.
த்ரீ தௌசண்ட் தான்,
உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மியாக இருக்கும்.
Forty percent. Okay,
ஆமாம், வெரைட்டிஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு சார்.
இருக்கு, நிறைய இருக்கு.
வெரைட்டிஸ் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வெளியே பொம்மையில போட்டிருக்கோம் பாத்தீங்களா, மேனிக்யூன்ல, அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
இந்த சாண்டில் பாருங்க, இது ரேர் கலெக்ஷன். எல்லாருமே வந்து அழுக்காயிடும், அது அதனால இந்த கலெக்ஷன் மட்டும் யாரும் வாங்கி வைக்க மாட்டாங்க.
ஆ
பட் நம்ம இந்த கூட நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
இங்க பாருங்க.
கஸ்டமருக்கு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கலர் பிடிக்கும் சார்.
ஆமா, இல்ல இந்த கலர் பர்டிகுலரா வந்து எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு இந்த கலர்லாம். சாண்டல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் சார்.
ம் இங்க பாருங்க. ம் சரி, இது எப்படி இருக்கு பாருங்க.
பாருங்களேன் பா சார், சூப்பராக இருக்கு சார். இது போட்டாவே மாப்பிள்ளை செம்ம அழகாயிடுவார் போல, அப்படிதான் இருக்கு.
ஃபுல் ஆமா, இங்க பாருங்க, உள்ள பிரிண்டட் பாத்தீங்களா?
ஓகே
வித் பிரிண்டடு இது பிளஸ் டை பேண்ட் ஸ்டிச் பண்ணி தான் இருக்கும்.
ஓகே தை ஓகே ஆ அதான் அதான் pant.
பேண்ட் எவ்வளோ குவாலிட்டியாக பண்ணிருக்கோம் பாருங்க. பாட்டாக்கெல்லாம் பண்ணி எல்லாமே பேண்ட் என்ன ஒரிஜினலாக இருக்குமோ அது ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும்.
Okay okay okay
ஒரு பிராண்ட் என்ன ரேஞ்சில் இருக்கோ அது கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
ஏகப்பட்ட கலர். அதே மாதிரி சைஸ் சார், உங்களுக்கு forty four forty six forty eight கூட நம்மகிட்ட ரெடிமேடாகவே இருக்கு.
ம்
நீங்கள் அது ஸ்டிச் பண்ணி தரணும், கஸ்டமைஸ் பண்ணி தரணும் இல்லை, எங்ககிட்ட ரெடிமேடாக இருக்கு.
ஓகே ஓகே. ம்
நீங்கள் ஒரு நீங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டு போட்டு எடுத்து பார்த்து போட்டு பார்த்து எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ரெடிமேடாக இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே, ரெடிமேடாக இருக்குது. ஓகே, ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் எப்பயுமே நம்மளுக்கு அவைலபிள்.
அவைலபிள் அவைலபிள் நிறைய கலர்ஸ். இந்த கிரே கலர்லாம் பாருங்க. அதான் எடுக்கணும், நிறைய எடுத்துட்டே இருக்கலாம், எடுத்துட்டே இருக்கலாம்.
அதான் அதான்
ஏகப்பட்ட கலர்ஸ் எடுத்துட்டே இருக்கலாம். எடுக்க இந்த இந்த பாருங்க, இந்த கலர்லாம் நீங்க லெகங்காக்கு இது இது நாங்கள் லாஸ்ட் டைம் மட்டும் இந்த இந்த பீஸ் மட்டும் ஒரு இருபது பீஸ் சைஸ் பண்ணோம்.
அதுதான் கண்டிப்பாக சார். இருபது பீஸா?
இந்த ஆமா, லெகங்கா கலருக்கு வேணும்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, தெரியுதுங்களா?
ஆமாம், இப்போல்லாம் அதான் சார் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. மேட்சிங் தான் சார் பிரச்சனை. ஆமாம்
சைனிங் தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது சார், ஷைனிங்கு.
ஒரிஜினல் சாட்டின் ஃபேப்ரிக் சார், இது ஒரிஜினல் சாட்டின் ஃபேப்ரிக்.
அதான் அந்த குவாலிட்டி இருந்தால் தான் இந்த ஷைனிங்கே இருக்கும்.
ஆமா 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 சைனிங் இருக்கு பாருங்க.
ஃபேப்ரிக் குவாலிட்டியாக இருந்தால் தான் ஷைனிங்கு கிளியராக தெரியும்.
இதெல்லாம் வந்து
நேரில் வந்து பார்த்தாங்கன்னா கஸ்டமருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிடுவாங்க.
ஆமா பாருங்க, அத மாதிரி அந்த இடத்துல பாருங்க.
ஓகே ஓகே, ஷைனிங் ஆமாம்.
தெரியுங்களா? சைனிங் குவாலிட்டி இது ஒரு நாங்கள் அது இல்லாமல் ஷர்ட் ஹோல்சேல் பண்ணோம் சார்.
ஷர்ட்டு ம் okay,
ஷர்ட் நம்மளோட பார்ட்டி ஷர்ட், இதெல்லாம் நம்மளோட own production shirt wholesale shirt, party shirt wholesale வந்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் தந்துருவோம்.
party wear. Okay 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 okay, super sir. Okay, ஃபுல்லாக ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான்.
நிறைய கலெக்ஷன்ஸ் அதே மாதிரி. ஆமாம், Shirt collections.
ம்
அது இல்லாமல் நம்ம கிட்ட ஹோல்சேல் ஜீன்ஸ் இருக்கு.
ஜீன்ஸ்.
ஜீன்ஸ் எல்லாமே ஹோல்சேல் தான்.
ஆ ஓகே
இது உங்களுக்கு எல்லா பிராண்ட்லயும் இருக்கு சார். அங்கே இருக்கு, எடுக்க முடியல.
ஓகே ஓகே.
உங்களுக்கு ஜீன்ஸ்லாம் வந்து thirty, thirty two, thirty six, thirty eight, forty, forty two எல்லா சைஸும் இருக்கு.
ம்
வித் உங்களுக்கு லைக்ரா பேண்ட் எல்லாம், லைக்ரா லைக்ரா எல்லாமே லைக்ரா.
லைக்ரா பேண்ட்டு. இப்போ ஷர்ட்லாம் என்ன ரேஞ்சஸ் சார் உங்ககிட்ட ரீட்டைலில்?
ரீட்டைல சேல்ஸ் பண்றது கம்மி தான் சார். ஹோல்சேல் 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 ரீட்டைலுக்கு தனியா இருக்குது பாருங்க.
இதெல்லாம் wholesale தான். ஓகே ஓகே, மினிமம்னா எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணோம் ஹோல்சேலில்?
ஹோல்சேல்ல வந்து minimum ten thousand rupees purchase, ten thousand minimum purchase ten thousand.
ten thousand purchase பண்ணணும். okay Okay okay,
அவங்க ஷாப் வச்சிருக்கணும், விசிட்டிங் கார்டு வேணும் கண்டிப்பா.
கண்டிப்பாக அப்போ தான் இது சேல்ஸ் பண்ணுவீங்க.
ஆமா, சேல்ஸ் பண்ணணும்.
ஓகே,
இங்க பாருங்க, ஒயிட் ஒயிட்ல பிரீமியம் கலெக்ஷன்ஸ். இந்த ஒயிட்ல வந்து தெரியுதுன்னா உங்களுக்கு பார்ட்டி வேர் ப்ளஸ் டாட் இருக்கும்.
ஒயிட்டில் ஓகே டாட்டடா? ஆமாம் சார், உத்து பார்த்தா தான் தெரியுது.
சரி, ஆமா, இது வந்து உங்க லைட்ல வந்து இங்க பாருங்க,
தூரத்துலேருந்து பார்த்தா பிளைனாக தான் இருக்குது. ஓகே, இது பாருங்க, பக்கத்தில் வந்தால் தான் தெரியுது செல்ஃப் டிசைன்.
ம் அவ்வளோ அருமையா இருக்கும்.
அதர்வைஸ் வந்து பிளைனாக தான் தெரியுது.
ஆமா ஆமா, நார்மலா பார்த்தா பிளெயினாக தான் இருக்கும்.
ஓகே, பேண்ட்டு.
இந்த பேண்ட் நாங்கள் கொடுக்கறது வந்து three fifty rupees jeans pant.
ஆ ah Okay, த்ரீ ஃபிஃப்டிக்கு இவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறீங்களா?
நீங்க த்ரீ ஃபிஃப்டி.
பார்த்தாவே தெரியுதா குவாலிட்டி.
அந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், ஒரு கலர் ரெண்டு கலர் தான், நிறைய கலர்ஸ். கலர்ஸ் அது சைஸும் நிறைய. இது லென்த் வந்து ஃபார்ட்டி த்ரீ வரும்.
ஃபார்ட்டி த்ரீயா? ஆமாம்.
ஆமா, ஏன்னா ஹைட் ஆகிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து முக்கா ஃபண்ட் மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அதை எடுக்க மாட்டாங்க நிறைய பேர்.
ஓகே Okay sir, கலர்ஸ் நல்லா இருக்குது சார்.
இதுல வந்து ஃபார்ட்டி த்ரீ வரும் length. just colours இருக்கு, நிறைய கலர்ஸ், நிறைய கலர்ஸ் சார், நிறைய கலர்.
கலர் சூப்பராக வச்சுருக்கீங்க. மோஸ்ட்டாக ப்ளூவு அதான் வச்சுருப்பாங்க.
ஃபேப்ரிக்கு ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும் சார்.
அதான்.
ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு ஜிப்பு பாருங்க.
ஆ
நீங்க பத்து வாட்டி இருபது வாட்டி பண்ணாலும் அந்த ஜிப்பு ஒண்ணுமே ஆகாது.
ஜிப்பு.
அதாவது எப்படி எவ்வளவு ஸ்மூத்தா இங்க பாருங்க, அதை பாருங்க.
ஓகே, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்க. ஆ, நார்மலாக அந்த ஜீன்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டாக இருக்கும்.
இது
உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது.
ஜீன்ஸ் எப்படி டைட்டா இருக்கும், அதுதான் ஜீன்ஸ் பா பாத்தீங்களா?
அதான் குவாலிட்டி. ம்
நான் எந்த ஒரு டென்ஷனும் எவ்வளவு ஸ்பீட் பண்ணிருக்கேன்.
ஓகே, ஜாக்கெட் பாருங்கண்ணா எவ்வளோ சூப்பராக இருக்குது.
நம்மள ஜாக்கெட் பாருங்க, Jacket College பசங்களுக்காகவே இந்த ஜாக்கெட் வச்சிருக்கோம்.
Super sir. ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
பைக்ல போறதுக்காக, பைக் ரைடர்.
ஆ ஓகே. ஸோ இதெல்லாம் ஹோல்சேலு, wholesale தான், Retail கிடையாது.
இதெல்லாம் wholesale, wholesale கிடையாது.
ஓகே, ஜாக்கெட்
கலெக்ஷன்ஸ் ஜாக்கெட்ல சூப்பரா இருக்கும். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபா.
நல்லா இருக்கு சார். எவ்வளோ சார் ஜாக்கெட்? இது ஹெவி ஜாக்கெட்டு.
ஆமா ஆமா, இங்க பாருங்க, Party wear Stone வச்ச மாதிரி,
ஓகே, ஷர்ட்டு பார்ட்டி வேரா? stone. Okay, super.
Stone வச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு சார்.
அதான்.
அப்புறம் linen shirt, linen shirt
okay, linen.
இது நாங்கள் கொடுக்குறது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்.
லினனா சார்?
ஆமா, இப்போ இது நாங்கள் ஃபேப்ரிக் வந்து கேரளாலேருந்து எடுத்துட்டு வரோம்.
பரவாயில்ல சார். ஓகே ஓகே, இதில் மிக்சிங் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஃபுல்லாகவே வேற மெயின் கேரளாலேருந்து வருது இந்த செட். ஆமா, சிக்ஸ்டி சிக்ஸ்டி.
அதான் பார்த்தாவே தெரியுது ஃபேப்ரிக்.
இங்கே பாருங்க,
ஓகே, சூப்பர் சார், நல்லா இருக்கு சார் இது. சூப்பர் சூப்பர், வேற லெவலு.
சில்ட்ரன்ஸ் இங்கே பாருங்க, போலோ ஃபிட்டு.
ஓகே.
இன்னைக்கு நிறைய பேர், நானும் அதை போட்டுக்கிறேன், போலோ ஃபிட்.
ஓ சூப்பர், ஃபிட்டிங் நல்லா இருக்கே சார்.
இன்னைக்கு நிறைய. ஆமா, இங்க பாருங்க, இந்த ஃபிட் எப்படி இருக்கு பாருங்க.
ஃபிட்டிங் சூப்பராக இருக்கு சார். ஓகே,
நீங்க இன் பண்ணீங்கன்னா இன்னைக்கு காலேஜ் பசங்க இந்த போலோ ஃபிட்டுக்காக மட்டும் தான் வெயிட் பண்றாங்க.
வெயிட் பண்ணுறாங்களா?
ஆமா, எல்லாருமே காட்டன் பேண்ட்னா காட்டன் பேண்ட் நம்ம போற எடுத்துட்டு போறாங்க.
ஓகே. ம்
பட் போலோ ஃபிட்ன்றது செமி கேஷுவல்.
ஓகே
இது போட்டு நீங்க இன்செட் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கும்.
ஓகே.
இங்க பாருங்க, இதுல கலர்ஸ் வர டிசைன் கிட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்கு.
தேர்ட்டி ஃபைவா?
தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்கு இதுல.
ஓகே ஓகே
கலர்ஸ் நீங்க பாக்குற அளவுக்கு இல்லை, ஏகப்பட்ட கலர்ஸ்.
ஓகே.
கலர்ஸ் எங்க பாருங்க, இந்த கலர்ஸ் எல்லாமே கலர் வேற வேற colours, different different colours,
ம் okay
எல்லா கலர்ஸுமே நிறைய கலர்ஸ். இதெல்லாம் சாம்பிள்ஸ் தான் வச்சிருக்கோம் நாங்க, எல்லாமே சாம்பிள்ஸ் தான் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
இன்னும் உங்க கலர்ஸ் மொத்தமா வேணும் அப்படின்னா கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
சில்ட்ரன்ஸ் பாக்குற சொன்னீங்களே, சில்ட்ரன்ஸ்.
சில்ட்ரன்ஸா சார்? க்யூட்டாக இருக்குது சார், க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சில்ட்ரன்ஸ்.
ஆமா
என்ன ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
சார், இப்போ சிக்ஸ் மந்த் பேபி, ஆறு மாசத்தை இது பாருங்க,
ஆறு மாதத்துலேருந்து இருக்கா? ஆஹா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
ஆறு மாசம்.
ஓகே
இது வந்து நீங்க வந்து ட்ரெஸ் கோட் எடுத்தா மட்டும் போதும், மிச்சம் எல்லாமே இதுலயே இருக்கும். A to Z, pant, shirt, tie, bow எல்லாம் ஏ டு ஜெட் இருக்கும் உங்களுக்கு.
okay, எல்லாமே இருக்கும். ம் ஓகே, சூப்பராக இருக்குது சில்ட்ரன்ஸ்.
இதெல்லாம் இங்க பாருங்க எப்படி இருக்கு. இதுல கலர் வெரைட்டிஸ் நிறைய கலர்ஸ்.
ம் பாருங்க, பக்கா.
இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது இதுவா?
ஆமா, ஸ்டார்ட்.
அவ்வளோதான். ஓகே
நான் ஆயிரத்தி இரநூறுபாலேருந்து இது கொடுக்குறோம். இது plain printed, plain ஆயிரத்தி இரநூறுவா அந்த ரேஞ்சில் வரும்.
okay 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 ஓகே.
printed கொஞ்சம் அதிகமாக வரும், நூறு இரநூறு அதிகமாக அவ்வளோதான், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓ, நூறு இரநூறு தான்.
நீங்கள் அதிகமாக ஆ இல்லை இல்லை இல்லை.
அதிகம் நான் ஆயிரம் வரைக்கும் நினச்சேன். நூறு இரநூறுனா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ்.
சூப்பர் சார், சூப்பராக இருக்குது சார். இது செல்ஃப் டிசைனு வித்தியாசமாக வச்சுருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, இது ரொம்ப அழகா.
இந்த டிசைன்லாம் ரொம்ப ரேரு.
ஆமா, இது பாருங்க எப்படி இருக்குப்பா.
கிட்ஸில் இந்த டிசைன் பார்த்துருப்பாங்களா எனக்கு தெரியல.
பிளெயின் பிளெயின் வேணா பிளெயின்.
இந்த பாருங்க பிளெயின் பிளெயின் இருக்கு.
இது பசங்க வந்து போட்டு நீங்க அழுக்காகனா கூட இது ரிங்கிள் ஃப்ரீ தான், ரிங்கிள் ஃப்ரீ தான்.
ம் ஆ ஓகே
பசங்க உடனே எதுவும் பண்ண தேவையில்ல, நீங்க ஜஸ்ட் வாஷ் பண்ணி நார்மலா அப்படியே வச்சுட்டு காய்ச்சினாவே போதும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஃபீல் வந்துடும்.
ஓகே அப்படியே அந்த ஃபீல் வந்துடும். ஓகே ஓகே
ஆமா, இந்த ஃபேப்ரிக் பாருங்க, தெரியுதுங்களா? ஏன்னா பசங்க போட்டு பரலுவாங்க அதெல்லாம். அதனால இந்த ஃபேப்ரிக் பொறுத்த வரைக்கும் அது.
ஆமாம், உண்மை நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுது.
ஆமா ஆமா,
ஓகே, இந்த கலர் சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் நாங்க எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பீஸ் சேல்ஸ் பண்றோம்.
கண்டிப்பாக சார், சூப்பர் கலர் சார் இதெல்லாம்.
ம் வெஸ்ட் பாக்குறீங்களா?
ஆ பார்த்துலாம் சார்.
பாருங்க சார், வெஸ்டோட வாங்க.
ஓகே,
வெஸ்ட், இந்த வெஸ்ட் பிரிண்டோட வரும்.
பிரிண்டோட. ம் ஓகே, கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது சார்.
ஆமா, பிரிண்டோட வரும். கலர்ஸ் இப்போ அது சொல்லணும்னா நிறைய கலர்ஸ் இருக்கு.
இது பாருங்க, இந்த கலர் பாருங்களேன்.
ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு காட்ட முடியல வீடியோல, அவ்வளவு கலர்ஸ் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது.
ஓகே,
நேரில் வந்தால் பெஸ்ட்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏன்னா ஆன்லைனில் கூட சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த டிசைனே நல்லா இருக்குது.
ஆமா, ஜீரோ சைஸ்ல இருந்து பெரிய பசங்க பசங்க வரைக்கும், அதாவது பதினாலு பதினஞ்சு வயசு பசங்க வரையும் நம்மள்ட்ட கோட் சூட் இருக்கு.
செல்ஃப் டிசைன் சூப்பராக இருக்குது. கோட் சூட் இருக்குது.
எல்லாமே பிரைஸ் இதே சேம் பிரைஸ் தான்.
ம் ஓகே.
கிட்ஸ் sherwani. ஆமா, கிட்ஸுக்கும் இருக்கு.
ஷெர்வானியா கிட்ஸுக்கும் இருக்குது. ஓகே, பெரியவங்களுக்கும் இருக்குது, கிட்ஸுக்கும் இருக்குது.
ஆமா, கிட்ஸ் sherwani இது ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறோம்.
ம் ரீட்டெயிலில்.
ஹோல்சேல் பிரைஸ் ரீட்டைல்ல கொடுக்குறோம். ரீட்டைல்ல கொடுக்குறோம். ஹோல்சேல் பிரைஸ் ரீட்டைல்ல கொடுக்குறோம் நம்ம.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலர்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க கலர்ஸ் sherwani.
தெரியுங்களா?
ஸோ வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு தான் காட்டுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நிறைய இருக்குது இன்னும். இவ்வளோ தான் நினைக்காதீங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
இந்த பாருங்க இந்த கலர்ஸ்.
ப்ளஸ் காலையிலேருந்து கஸ்டமர்ஸ் வந்துட்டே தான் இருக்கிறாங்க.
ஆமா,
ஓகே, சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
இங்க பாருங்க.
ஸோ அதனால் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். அதுதான் மெயின்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா
sherwani, கோட் சூட்டு எல்லாமே ரேட்டு சூப்பராக இருக்குது. ஸோ ஆன்லைனும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வாங்க.
ஆன்லைனில் எந்த டைமில் சார் உங்களை காண்டாக்ட் பண்ணும்?
Any time any time any time அந்த டைம் கால் பண்ணலாம்.
எந்த டைம் வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஓகே, அதெல்லாம் கலெக்ஷன்ஸ் பார்த்து இது பண்ணிக்கலாம்.
ஆமா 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 ஆமா.
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன sir?
Morning ten o'clock to night ten o'clock, ten to ten, ten to ten.
Ten to ten. So seven டேஸுமே நம்மளுக்கு available.
ஆமா ஆமா ஆமா. செவன் டேஸ்மே open, ten to ten.
Okay okay ஓகே.
Okay, kurta pyjama பாருங்க. இந்த பாருங்க எப்படி இருக்கு.
Kurta pyjama.
இது பேர் சிக்கன் கறி.
ஓ, சிக்கன் கறி.
சிக்கன், இது பேரே வந்து சிக்கன் கறி தான்.
சிக்கன் கறி தானா?
இது பாம்பேல இருந்து வருது.
ஆ ஓகே ஓகே,
இது பேர் சிக்கன் கறி, இது பேர் மாடல். இது மாடல் எப்படி இருக்கு?
சூப்பர். பிளாக்கு நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
அருமையா இருக்கும் சார். வேர் பண்ணி பாருங்க.
ஆமாம்,
லாஸ்ட் ரம்ஜானுக்கு இது மட்டும் நாங்கள் ஒரு செவன் ஹண்ட்ரட் பீஸ் சேல்ஸ் பண்ணோம்.
செவன் ஹண்ட்ரடாப்பா?
லாஸ்ட் ரம்ஜான் ரம்ஜானுக்கு மேலே எனக்கு கிடைக்கல, பீஸ் கிடைக்கல.
ம் கிடைக்கல.
இல்லை அதிகமாக சேல்ஸ் பண்ணியிருப்போம்.
ஓகே ஓகே.
நான் கம்மியாக தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம்.
ம் ம் ஓகே ஓகே.
ரம்ஜானுக்கு மட்டும் அவ்வளோ சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆமாம், அதே மாதிரி பக்ரீத்துக்கும் போச்சு.
ம் முஸ்லீம்ஸ் நிறைய வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரம்ஜானுக்கு நிறைய சேல்ஸ்.
ஆமாம், கலர்ஸு நல்லா இருக்கு.
இது தேர்ட்டி கலர்ஸ் இருக்கு சார்.
Thirty colours.
இதுல தேர்ட்டி கலர்ஸ் இருக்கு.
Okay okay, நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கும் வேர் பண்ணி பாருங்க.
நீங்கள் காட்டுறதெல்லாம் அருமையாக இருக்கு.
ஆமாம், இதுவும் தேர்ட்டி கலர்ஸ் இருக்கு. இது நல்லா இருக்கும் கலர்ஸ். ரம்ஜானுக்கு சூப்பர் சேல்ஸ் இது உண்மையிலே நல்லா இந்த மாடல் இருக்கு.
ம் ம் ஓகே, இது ஒரு மாடல்.
ஆமா சார், நல்லா இருக்கும். மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் தான் இருக்கும்.
ஆமாம். ம்
நீங்க நார்மலாக எதுவும் இருக்காது. அதுல கலர்ஸ்.
ஓகே,
ஓகே,
மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸு collections இருக்கு.
colours colours sir triple nine only.
இது இதுவா சார்?
One மந்த்துக்கு மட்டும் தான்.
ஒன் மந்த்துக்கு மட்டும் தான் triple nine.
ஒன் மந்த்துக்கு மட்டும் ட்ரிபிள் Nine. ஆமா, ஆ சரி, ஒன் மந்த் மட்டும் தான் சார், திரும்பி கேட்காதீங்க.
Okay okay okay.
ஆமா ஆமா, அதுவும் நம்ம வீடியோ பார்த்து வந்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஒன்லி.
Kurta pyjama. ஓகே.
நம்ம கிட்ட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு கொடுக்குற கிஃப்டடு மேரேஜ் யூஸ் பண்ற பொருள் பார்த்தீங்கன்னா இதோட M R P thousand two hundred rupees M R P.
ம் ம் M R P. ம் ஓகே,
இது பட்டு சரிகை. நம்ம கொடுக்குறது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ், தொள்ளாயிரம், Nine hundred தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்.
nine hundred. Okay okay.
ஏன் இதை சொல்றேன்னா, இது இவங்க எல்லாருமே வந்து பாலிஸ்டர் காட்டன் மிக்சிங்ல வந்து போட்டு எல்லாருமே வந்து பட்டுன்னு சொல்றாங்க.
ஆ
பட் அது கிடையாது, இது ஒரிஜினல் பட்டு.
ம் ஓகே, பட்டு.
அதனால இதோட ரேட் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்ச் தான் இது.
ம் ம்
நாங்களே இது பண்றதுனால இதோட ரேட் வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது எம்ஆர்பி வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ், ஆயிரத்தி இரநூறுவா எம்ஆர்பி.
ஓகே,
இது இது பாருங்க, நைன் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
நீங்கள் நைன் ஹண்ட்ரட் கொடுக்குறீங்க.
இது ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஒரிஜினல்
எதனால் இது இதே டூப்ளிகேட் கொடுக்கறதா இருந்தா நாங்கள் எழுநூறுபா அறுநூறுபா கூட கொடுக்கலாம். ஆனால் பட் அது கிடை கொடுக்குறது இல்லை, இது ஒரிஜினல்.
ஒரிஜினல் பட்டு செட்டு வேஷ்டி
ஆமா பாருங்க, ஆமா ஜெரி வச்சிருக்கோம், ஃபுல் ஜெரி இது.
சரியா?
ஆமா ஃபுல்லா இருக்கு பாருங்க. இது எல்லாருமே யூடியூப்ல போடுறாங்க, பட் நமக்கு அது என்னன்னு தெரியல.
Okay okay ஓகே ஓகே
நான் கொடுக்குறது தெரியுதுங்களா உங்களுக்கு? கிளியர் வருதா? இது வேர் பண்ணீங்கன்னா அந்த இச்சிங் அந்த மாதிரிலாம் இருக்காது, பர்ஃபெக்டா இருக்கும்.
okay. ம் ஓகே,
இது ப்ளஸ் வாஷிங் தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த கிளார் தெரியுதுங்களா?
கிளாரிட்டி சூப்பராக இருக்குது.
இதுல அது இல்லாம இதுல வந்து செவன் கலர்ஸ் இருக்கு.
Seven colours.
Seven colours இருக்கு.
ஓகே.
செவன் கலர்ஸுமே உங்களுக்கு செலிபிரிட்டிஸ் கலர்ஸ் தான்.
ம்
பாருங்க, அது உங்களுக்கு வந்து காப்பர், இது கோல்டு, அந்த மாதிரி வந்து செவன் கலர்ஸ் வரும்.
செலிப்ரிட்டி. ம் ஓகே, சூப்பர்.
தெரியுங்களா? இதோட சைனிங்கும் பாருங்க, எல்லாத்துலயுமே இந்த ஜரியோட சைனிங் இருக்கும்.
ம்
ஜரியோட சைனிங் இருக்கிற இருக்கும். ஒரிஜினல் சரி, நீங்க டூப்ளிகேட் வாங்க ஒரிஜினல் எனக்கு தெரியாது, but இது ஒரிஜினல் சரி.
original. Okay, original. Okay, clarity இருக்கு.
ஆ இருக்குங்களா? அது எனக்கு நேராக பார்த்தா தெரியும், கேமரா எப்படி தெரியும் எனக்கு தெரியல, but original zari இது.
Okay okay, original just nine hundred மட்டுமே.
nine hundred ருபீஸ் மட்டும்.
ஓகே
இது இதுல ராம்ராஜ்லயும் இருக்கு எங்ககிட்ட.
ஓகே
ஆ ராம்ராஜ்லயும் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடுங்க. எத்தனைக்கு பேர் வந்து சூப்பராக வச்சிருக்காங்க. கலர்ஸ் வேற லெவலு. இந்த கலர்ஸ் எல்லாம் வெளியே கிடைக்கவே கிடைக்காது. ரேரான கலர்ஸ் நிறைய பார்க்கலாம். வீடியோல வந்து முடிஞ்ச அளவுக்கு தான் காட்டியிருக்கோம். ஏன்னா நீங்களே பாக்குறீங்க பாருங்க, பின்னாடி ஃபுல்லாக க்ரௌடா இருக்கிறாங்க. நாங்கள் எடுக்கும் போது கூட ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருந்தாங்க. கொஞ்சம் அவசர அவசரமாக தான் எடுத்தோம். பட் நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா நிறைய கலர்ஸ் பார்க்கலாம். ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. வீடியோல காட்டாத கலர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நீங்க விசிட் பண்ணீங்கன்னா கலர்ஸ் பார்க்கலாம், அப்புறமா டிசைன்ஸ் பார்க்கலாம், என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு எல்லாமே நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஆடி மந்த் முடிஞ்சதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மேரேஜ் சீசன் தான். கண்டிப்பா நீங்க blazers, கோட் சூட் எல்லாம் நீங்க சர்ச் பண்ணுவீங்க. ஸோ வெளியே நீங்க வந்து போயிட்டு ஒரு ரெண்ட் எடுக்கணுமாவே உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அந்த மாதிரி தான் ரெண்ட் இருக்கு. பட் இங்க வந்துட்டு நீங்க வெறும் தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து நம்மளுக்கு மென்ஸுக்கு இருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. நீங்க ஒரு கம்மியான ரேட்லயே நீங்க blazers வாங்கிடலாம். செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு blazers வந்து இருக்கு. ஸோ நீங்க வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த குர்தா வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாரு, ஒன் மந்த்துக்கு ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாரு. அதெல்லாம் அந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. குர்தா வந்து மினிமம் டூ தௌசண்ட் தான் வெளியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா. இங்க வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் நம்ம சேனலுக்காக தான் கொடுக்குறாரு. நீங்க இந்த ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் பேரை மென்ஷன் பண்ணுங்க. அப்பதான் வீடியோல என்னென்ன ஆஃபர் சொன்னாங்களோ அந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். sherwani கூட ஆஃபர் கொடுத்துருக்காரு. sherwani எல்லாம் உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் தான் இருக்கும். பட் இங்க வந்து ஜஸ்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒன் மந்த் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காரு நம்ம சேனலுக்காக. அதனால வந்து நீங்க வாங்க, பாருங்க, நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், நல்ல ரேட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த ஆஃபரும் கொடுத்துருவாங்க. வர முடியலன்னு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு போட்டோஸ், வீடியோ கால் மூலமா என்னென்ன இருக்கோ எல்லாமே காட்டுவாங்க. நீங்க அதுல இருந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா சொல்றேன், நல்ல பிரைஸும் கொடுப்பாங்க. நீங்களும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல வேணும்னு கூட இங்க வந்து ஷர்ட்ஸ், பேண்ட், ஜீன்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட ஹோல்சேல் பண்றாங்க. கிட்ஸ் ஐட்டம்ஸும் வச்சிருக்காங்க. பட் வீடியோல முடிஞ்ச அளவுக்கு நான் அதெல்லாம் காட்டல, ஏன்னா ஃபுல்லா க்ரௌடா இருக்கிறதுனால லிமிடெட் மட்டும் தான் வீடியோல காட்டியிருப்போம். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நீங்க உள்ள வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு குவாலிட்டி எப்படி இருக்கு, ஆஃபர் எப்படி இருக்கு எல்லாமே எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.